கதையிலேயே வந்து இவர் தான் பறை சொல்லிக் குடுக்கிற ஆசிரியர். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டீச்சர் அரேஞ்ச் பண்ணாரு அங்க. அண்ட் she trained me. அவங்க நெறைய கொரியோகிராஃப் பண்ணாங்க. மாஸ்டர் இருந்தாரு.
மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து நாங்க பறை சொல்லி தர மாரி ஒரு சீன் இருக்கு.
ம், ம். ம்.
அந்த சீன்ல நாங்க சொல்லிக் குடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பையன் கேட்பான். இப்படி இந்த பறைய வந்து மாண்புமிகு பறைன்னு சொல்லலாமான்னு அவர் தான் கேட்பாரு.
என்கிட்ட திண்டுக்கல் லியோனி சாரோட பையன்னு சொல்லும்போது, இவர் பேச மாட்டாரு. பெரிய வீட்டு பையன். ரொம்ப அமைதியா இருப்பாரு. நோன்ற
எல்லாரும் உங்கள தான் பிரஸ் மீட்ல மேடம் மேடம்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன எல்லாம் இப்ப இப்ப வந்து இப்படி கூப்பிடுறீங்களே அப்படின்னு இருந்தது.
ஆமா. ஆமா. திடீர்னு எல்லாரும் என்ன மேம் அதுவும்
நீங்க அதிகமா டேக் எடுத்த சீன்ஸ் எது?
அது அவர்ட்ட தான் கேட்கணும்.
சரி நான் அ அ
இருபத்தஞ்சு Take எடுத்தேன். நான் கவுண்டர் அடிக்கும்போது நானே சிரிச்சுருவேன். சோ அதனால இருபத்தஞ்சு Take அந்த படத்துல தான் நான் வாங்கியிருக்கேன்.
இவங்க கதை எழுதும்போதே இது வந்து ஒரு அவார்டுக்கான மூவி அப்படின்ற, அதாவது உள்ளூர் சினிமால இருந்து உலக சினிமா வரை நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கண்டென்ட், அது நம்ம எடுத்திருக்க மாண்புமிகு பறை அப்படின்ற அந்த பறை கண்டென்ட்.
ஜாதி ரீதியான எதனா க- கருத்து உள்ள இருக்குங்களா?
அது <clears throat>
Full On Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த டீம் நம்ம கூட இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இசை குடும்பம் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
இசை குடும்பம் ஏன் சொன்னேன்னா, அந்த பறை அப்படின்னும் போதே அது ஒரு இசையை வந்து நமக்கு முன்வைக்குது. அதனால தான் உங்களுக்கு இசை குடும்பம்னு வரவேற்றேன்.
Thank you.
ரொம்ப எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்கும்.
ப்ரோ, மாண்புமிகு பறை டைட்டிலே ரொம்ப ஒரு மாதிரி பொருத்தமா வச்சிருக்கீங்க. அஹ் எப்படி ப்ரோ அதை யோசிச்சீங்க?
இந்த கதையை, இந்த படத்தோட கதையே பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர், தயாரிப்பாளர்கள் அவங்களோட சாய்ஸ் தான். டைட்டிலுமே அவங்க தான் சூஸ் பண்ணாங்க.
Okay okay.
நான் இதில் டைரக்ஷன் வந்து உள்ளே வரும்போது அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டைட்டில் பண்ண போகிறோம் அப்படின்னோன்னா அப்புறம் எங்களுக்கு ஓ ஸோ ஹாப்பி, டைட்டிலே மாசாக இருக்குது, கதையும் நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுனால அதை நம்ம ஒத்துக்கிட்டு உள்ளே பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ஆமா. கதை உங்களோட கதைங்களா இல்ல
தயாரிப்பாளர்கள் கதை, சுரேஷ் ராம் அண்ட் சுபா மேடம் ப்ரொடியூசரோட கதை, டைரக்ஷன் மட்டும் நான் பண்ணியிருக்கேன்.
அவரோட கதை. டைரக்ஷன் மட்டும் நீங்க. மேம், நீங்க இதுல வந்து நீங்க நீங்களும் பறைய வாசிச்சிருந்தீங்க. ஸோ இதுக்கு நீங்க அஹ், எ- கொஞ்சம் கிளாஸஸ் ஸோ அந்த மாதிரி ட்ரைனிங் அந்த மாதிரி எடுத்துட்டீங்களா இதை வாசி
<laughs> அ சோ இதுக்கு வந்து கதையிலேயே வந்து இவர் தான் பறை சொல்லிக் குடுக்கிற ஆசிரியர். சோ அவர் தான் ரொம்ப பெர்ஃபெக்ட்டா அத வந்து ப்ளே பண்ணணும்.
ப்ளே பண்ணணும்.
எனக்கு சொல்லிக் குடுத்திருக்காரு. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுனால எனக்கும் சொல்லிக் குடுத்திருக்காரு. சோ போஸ்ட் பாயிண்ட் நான் அத கேரி ஃபார்வர்ட் பண்ணும்போது, ஆ எனக்கு வந்து ஒன் டே ரிஹர்சல் சார் வந்து ஒரு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டீச்சர் அரேஞ்ச் பண்ணாரு அங்க. And she trained me. And அவங்க செட்டுக்கும் வந்திருந்தாங்க ஷூட் அன்னைக்கு. ஸோ அவங்க நெறைய கொரியோகிராஃப் பண்ணாங்க. மாஸ்டர் இருந்தாரு. ஸோ அப்படி ஆ அத ப்ளே பண்ணேன்.
நீங்க அதுல வாசிக்கும் போது கூட ஒரு ட்ரெய்லர்ல ஒரு ஷாட் இருந்தது. ஸோ உங்களை சுத்தி வாசிச்சுட்டு இருப்பாங்க, நீங்க சென்டரா இருப்பீங்க.
ஆமா.
அப்போ உங்களோட கண்ணுக்கு மட்டும் ஒரு க்ளோஸ் போயிருக்கும்.
ஆமா.
ஸோ அதுல ஒரு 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 மாதிரி ஒரு எமோஷனல் தெரிஞ்சுது.
ஆமா.
அது என்ன எமோஷனல்?
அது வந்து படத்துல அத வந்து நீங்க படத்துல
<laughs> அது
அது தனியா தெரிஞ்சது.
தான் பார்க்கணும்.
அந்த Scene செம்மையா செம்ம தனியா தெரிஞ்சது எனக்கு.
இங்கேயே சொல்லிட்டா அப்புறம் தப்பாயி போயிரும்.
ச அதான். சரி, உங்களுக்கு படத்துல புடிச்ச ரொம்ப உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப புடிச்ச சீன்?
<laughs> ஆக்சுவலா எனக்கு எல்லா சீன்ஸுமே ரொம்ப புடிச்சிருந்தது. எ ஒரு ஒரு சீனும் சொல்லும்போது, ஆ இதுவும் நல்லா இருக்கு. ஆ இந்த சீனும் நல்லா இருக்கு. இந்த சீனும் டிஃபரெண்ட்டா இருக்கு. அந்த மாதிரி தான் எனக்கு மோஸ்ட்லி எல்லா சீன்ஸும். And because co actor was also very comfortable. Like actually என்கிட்ட திண்டுக்கல் லியோனி சாரோட பையன் சொல்லும்போது, இ இவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாரு என்ன பத்தின்னு தெரியல. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இவர் பேச மாட்டாரு.
ம்.
பெரிய வீட்டு பையன். அது பெருசாலாம் பேச மாட்டாரு. ரொம்ப அமைதியா இருப்பாரு.
ஓகே.
ஸோ அ யூசுவலி கொஞ்சம் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ரொம்ப கட் அண்ட் ரைட்டா இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருப்பாரு. ஓகே ஃபைன். சோ நம்ம சார் அப்படின்னு தான் கூப்பிடணும். ரொம்ப அமைதியா இருக்கணுன்ற
ஆனா எல்லாரும் உங்கள தான் பிரஸ் மீட்ல மேடம் மேடம்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன எல்லாம் இப்ப இப்ப வந்து இப்படி கூப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆமா. திடீர்னு எல்லாரும் என்ன மேம் அதுவும் ஸ் ஆரியன்லாம் நேர்ல பார்க்கும்போது, ஹாய் வாட்ஸ் அப் இப்படி பேசுறவங்க திடீர்னு மைக்க புடிச்சு gayathiri மேம்ன்னு சொன்னப்ப என்னது நானா?
<laughs>
அப்படின்ற மாரி ஆயிடுச்சு. சோ நான் இவர பத்தி அப்படிதான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். But completely opposite. So experience wise and sir also very calm.
<clears throat>
ரொம்ப த இந்த காம், கோவம் வந்து அப்படியெல்லாம் எதுவுமே ரொம்ப மிரட்டி ஐயோ சார் வந்துட்டாரு அந்த ஒரு ஃபீல்லாம் இல்ல. ஓகே அம் இது வேணும், இது வேண்டாம், இவ்ளோ போதும். இந்த இந்த அளவுக்கு தான் மெயின்டெயின் பண்ணுவாரு. ஸோ ஆல் டுகெதர் எனக்கு ஆக்சுவலி நடிச்ச ஆல்மோஸ்ட் எல்லா சீன்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல அப்பத்தா ஒரு எங்களுக்கு ஒரு அப்பத்தா நடிப்பாங்க இதுல. அவங்கள வச்சு பண்ற சீன்ஸ் வந்து உண்மையாலுமே ரொம்ப ஃபனியா இருக்கும். Because அவங்களோட அந்த எந்தப்பு அந்த அந்த சீன் நடிச்ச அந்த அப்பத்தா தான்.
ஓகே.
ஆம், அவங்க வந்து ரியல் லைஃப் கேரக்டரே அதுதான். லைக் ரியல் லைஃப்லயே ரொம்ப இன்னோசென்ட், ரொம்ப நைவ். நம்ம என்ன சொன்னாலும் நம்பிருவாங்க. அ பின்னாடி நின்னு உங்க அவங்கள ஃபோன் பண்ணி இந்த படத்துல இந்த ரோல் இருக்குன்னு சொன்னா உட்கார்ந்து பேசுவாங்க. பின்னாடி நின்னு பேசுறாரு. அத கவனிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுன்னு உட்கார்ந்து பேசு ஆமா.
அப்ப ஆல்ரெடி இது பண்ணியிருக்கீங்க அப்ப செட்ல.
அவங்கள வச்சு இந்த பிராங்க் பண்ணோம். அவங்களுக்கு தெரியவே இல்ல. கடைசியில நாங்க இப்படி திருப்பி அப்பத்தாவ திருப்பி சொன்னோனே அங்க கிருஷ்ணா நின்னு பேசிட்டு இருக்காரு. சோ அவங்கள வச்சு பண்ற scenes would be my favourite because <laughs> first point அவங்க திட்ட ஆரம்பிச்சுருவாங்க. திரும்ப திரும்ப பேச்ச சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றது தெரியல. இப்படி அப்படின்னு அத அது ரொம்ப என்ன சொல்றது எதார்த்தமா ஃபன்னியா. So I think one of my favourite part of the filming process. And then இவர் கூட நாங்க நெறைய அ பேசி டிஸ்கஸ் பண்ணி அந்த மாதிரி சீன்ஸ்.
அவரோட அ இன்புட் உங்ககிட்ட எப்படி இருந்தது? அவரோட
அதான் he was அவருக்கு வந்து கிளாரிட்டி ரொம்ப கரெக்ட்டா இருந்தது. எனக்கு இவ்ளோ தான் வேணும். எனக்கு இது வேணும். எனக்கு இது வேண்டாம். அந்த விஷயத்துல ரொம்ப கிளியரா இருந்தாரு. சோ பட் நமக்கான ஃப்ரீடமும் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேக் வந்து நீங்க பண்ணுங்க அப்படின்னு விட்டுருவாரு. உங்களுக்கு என்ன உங்களோட மைண்ட்ல எப்படி இருக்கோ அத பண்ணுங்கன்னு விட்டுருவாரு. Then he will come and fine tune. எனக்கு இந்த போர்ஷன் மட்டும் இது இப்படி பண்ணினா நல்லா இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் மாத்திக்கலாம். அ மத்தபடி இது நல்லா இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்தா வந்து பாராட்டவும் செய்வாரு. சூப்பரா பண்ணீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. I am very happy அப்படின்னு. சோ அந்த விதத்திலயும் அ அவர் சொல்லன்னா கூட நான் போய் அப்புறம் டுவர்ட்ஸ் the end ஒரு ரெண்டு சீன்லாம் நானே போயிட்டு, "சார் உங்களுக்கு ஓகே தானே சார்?" "ஆ ஓகே, ஓகே. சாரி எனக்கு வந்து சொல்றதுக்கு டைம் கிடைக்கல. பட் எனக்கு ஓகே தான்" அப்படி. So very comfortable.
கண்டிப்பா.
<laughs>
நீங்க அதிகமா டேக் எடுத்த சீன்ஸ் ஏதாவது?
அது அவர்ட்ட தான் கேட்கணும்.
சரி நான் அ
<laughs> ஆ பட் என்னோட வாழ்க்கையிலேயே நான் வந்து பேய் இருக்க பயமேன்னு ஒரு படம் பண்ணேன்.
ம்.
அதுல தான் நான் அ இருபத்தஞ்சு Take எடுத்தேன். Because அப்போ எனக்கு காமெடின்ற ஒரு இது வராது. ச்ச இவருக்கு ரொம்ப ஈஸியா வரும். எனக்கு சுத்தமா வராது. ஸோ நான் கவுண்டர் அடிக்கும்போது நானே சிரிச்சுருவேன். இல்ல ஹீரோ திடீர்னு ஒரு கவுண்டர் போட்டாருன்னா சிரிச்சுருவேன். ஸோ அதனால இருபத்தஞ்சு Take அந்த படத்துல தான் நான் வாங்கியிருக்கேன். மத்தபடி ஐ வுடன்ட் சே that நான் ரொம்ப டேக் வாங்கின படம்னு கம்மி தான்.
நீங்க ஃபர்ஸ்ட் படம் உங்களுக்கு இது இல்ல?
ம்.
படம் பண்ணும்போது உங்களுக்கு அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. சரி நீங்க பண்ணலான்ற ஐடியா வந்ததுங்களா? இல்ல எப்படி உள்ள வந்தீங்க?
ஹீரோவா செகண்ட் படம் அது.
ஆ.
ஆ இது அ அதாவது இப்படி ஒரு படம் தான் பண்ணணும்னு ரெடியா இல்ல. நம்ம கதை கேட்டுட்டு இருந்தது தான். கேட்கும்போது இந்த கதை அவங்க சொல்லும்போது ரொம்ப புடிச்சிருந்துச்சு. ஸோ அ ஸ்கிரிப்ட் படிச்சப்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி இது நம்ம அ மண்ணோட வீரத்த சொல்ற ஒரு சப்ஜெக்ட் அப்படின்றதுனால கண்டிப்பா நம்ம பண்ணுவோம். ஏன்னா, ஒரு கதைக்காக மெனக்கெட்டு பண்றதுன்றது ரொம்ப புடிக்கும். அந்த கதைக்காக நம்ம நம்மள ரெடி பண்ணிட்டு போய் ஒரு கதையில நடிக்கிறதுன்றது அ ரொம்ப புடிச்ச விஷயம். அதனால இந்த படம் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பண்ணது தான்.
நீங்க ஷூட் பண்ணும்போது செட்ல வந்து உங்களுக்கு ரொம்ப புடிச்ச ஒரு சீன்ஸ்னா எது சொல்லுவீங்க நீங்க?
செட்ல புடிச்ச சீன்னா, அந்த பறை வாசிக்கிற சீன் தான்.
வாசிக்கிறது. ம்.
ஆமாமா. அது அந்த பசங்களுக்கு சொல்லி தர சீன் இருக்கு. அது எல்லாத்தையும் மீறி அ அந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து நாங்க பறை சொல்லி தர மாரி ஒரு சீன் இருக்கு.
ம், ம். ம்.
அந்த சீன்ல நாங்க சொல்லிக் குடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பையன் கேட்பான். ட்ரெய்லர்ல கூட வரும். நாங்க இந்த இப்படி இந்த பறைய வந்து மாண்புமிகு பறைன்னு சொல்லலாமான்னு அவர் தான் கேட்பாரு. அங்க தான் நாங்க டைட்டிலே ரெஜிஸ்டர் பண்ணுவோம்.
Okay, okay.
So அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப எமோஷனலா புடிச்சிருந்துச்சு. ஏன்னா ட ஒரு படத்தோட டைட்டில் வந்து அந்த படத்த ஜஸ்டிஃபை பண்ணணும். அதுக்கேத்த சீனா அது இருந்துச்சு. அது ரொம்ப புடிச்சிருந்துச்சு.
ம். சார் இந்த படத்துக்கு வந்து அவார்ட்லாம் வின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கான முயற்சி எந்த அளவுக்கு இருந்தது? ஸோ
ஆ ஃபர்ஸ்ட்டு இது அவார்டுக்காக தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு படம் எடுக்கலான்ட்டு ஒரு பிளான் இருந்தது இருக்கும்.
ம்.
இது இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஆ சுரேஷ் ராம் அண்ட் சுபா மேடம். இவங்க கதை எழுதும்போதே இது வந்து ஒரு அவார்டுக்கான மூவி அப்படின்ற, அதாவது உள்ளூர் சினிமாலேருந்து உலக சினிமா வரை நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கண்டென்ட், அது நம்ம எடுத்திருக்க மாண்புமிகு பறை அப்படின்ற அந்த பறை கண்டென்ட். இப்போ இந்த கண்டென்ட்டை நம்ம உலக நாடுகளுக்கு எடுத்துகிட்டு போகணும்னா அதோட டீட்டெயிலிங்ஸ், இதோட ஸ்கிரிப்ட், இந்த பறை இசை கலைஞரோட வாழ்வியல், இது எல்லாமே நம்ம அழுத்தம் திருத்தமாக நம்ம சொன்னால் மட்டுமே இது எடுபடும் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு அதை நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். பிளான் பண்ணிட்டு தான் அவங்க கதை எல்லாமே எழுத ஆரம்பித்து, அதே மாதிரி அங்கே ஃபெஸ்டிவல் நடக்கும்போது நம்மளை அப்ளை பண்ணி கரெக்டான டைமில் நமக்கு இப்போ ரிலீஸிங்க்கு முன்னாடி இப்போ அவார்ட் வின்னரும் அறிவிச்சதுக்கு காரணமே அதுதான். படத்தில் பறை இசைக்குன்னு ஒரு கண்டென்ட் வச்சு ஃபஸ்ட்டு தமிழ் சினிமா நம்ம மாண்புமிகு பறை அப்படின்ற சினிமா தான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அ அதான் ரீசன்.
சரி ப்ரோ, இதுல வந்து ஒரு ஷாட் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து அந்த பறை அடிக்கிறதுக்காக ஒரு ஸ்டிக் எடுக்கிற மாரி வச்சிருப்பீங்க. ஒரு ஒரு சீன்.
ம்.
ஸோ நார்மலா இப்போ வந்து அ நார் அ உலக அங்க பெண்கள் வந்து இந்த அளவுக்கு இந்த பறைய வாசிக்கிறாங்களான்றது கம்மி தான் நெனைக்கிறேன்.
ம்.
பட் இதுல வந்து பெண்கள நெறைய யூஸ் பண்ணியிருக்கீங்க பறைய வாசிக்கிறதுக்காக. ஸோ அது என்ன என்ன மாரி இதுக்காக?
ஆமா ப்ரோ. இப்போ ஆண்களுக்கும் ஈக்குவலா பெண்களும் இப்போ பறை இசைக்க வாசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
இப்போ நம்ம அது ஃபோக்கஸே அதுதான். இது வந்து சமமான ஒரு பொதுவான இசை. இது யார் வேணாலுமே நம்ம அடிக்கலாம் அப்படின்ற ரீசன்ல இம்பார்ட்டன்ட் ஆண்களும், பெண்களும் சமம். இதுல பெண்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் குடுத்து நாங்க இந்த கலைய உள்ள கொண்டு வந்திருக்கோம்.
ஆக்சுவலா இந்த படத்துக்கு பறையை நான் கத்துக்கிட்டேன். ஆடியோ லான்ச்ல சொன்னது தான்.
ஆமா.
எங்க ஊர்ல திண்டுக்கல் சக்தி கலைக்குழுல தான் நான் கத்துக்கிட்டேன்னு சொன்னேன் தெரியுமா? அந்த சக்தி கலைக்குழுல வந்து பெண்கள் மட்டும் தான் அங்க பறை அடிப்பாங்க.
ம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து, நான் சின்ன பையனா இருந்ததுலேருந்து அங்க பெண்கள் தான் பறை அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் யாருன்னா, அந்த ம பெற்றோர் பெற்றோர் இல்லாம இருப்பாங்கல்ல, அந்த ஆர்ஃபனேஜ்ல வந்து வளர்றவங்க அவங்க எல்லாருமே. அவங்க அங்கேயே வேலை பார்த்து, அ அந்த அதுல வர வருமானத்துல தான் அ படிக்கிறாங்க.
ம்.
ப்ளஸ் பறையும் கத்துக்கிறாங்க. அந்த அவங்க சிஸ்டர்ஸ் வந்து பறையை கத்துக் குடுத்து, அவங்க நம்ம வேர்ல்டுல அவங்க போகாத கண்ட்ரீஸே கிடையாது. எல்லா யூரோப்ல எல்லா கண்ட்ரீஸு, நம்ம ஆஸ்திரேலியா, அமெரிக்காலேருந்து எல்லா கண்ட்ரீஸ்லயுமே இந்த சக்தி கலைக்குழு பெண்கள் போய் பறையடிச்சு இன்னைக்கு அவங்க பெரிய சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அங்க தான் நான் பறை கத்துக்கிட்டேன் இந்த படத்துக்காக. இந்த படத்துக்காக அங்க தான் ஒன் மந்த் நான் தங்கி இருந்து பறை கத்துக்கிட்டேன். ஸோ அதனால பெண்கள் பறை அடிக்கிறது அப்படின்றது இன்னைக்கு நேத்து இல்ல. அப்ப இருந்தே அது நடந்துட்டு தான் இருக்கு. அது உங்க தகவலுக்காக சொல்றேன்.
ஆமா, ஆமா. இல்ல, இல்ல. ப்ரோ அ இந்த படத்த மக்கள் ஏன் வந்து பார்க்கணும்?
ஆ ப்ரோ இந்த படம் வந்து அனைவருக்குமான பொதுவான படம் ப்ரோ. இது வந்து பேசிக்கா பறை இசைங்கிறது பொதுவான இசை. ஸோ நாங்க இவங்களுக்கு தான் அப்படின்ற படம் எடுக்கல. காமனா எல்லா ஆடியன்ஸும் உள்ள வரணும். இதுல எல்லாமே இருக்கு. லவ் இருக்கு. அ செ காதல் இருக்கு. சாரி அ லவ் இருக்கு. உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து எமோஷனல் இருக்கு.
ம்.
எல்லாமே கலந்து ஒரு இசை பேஸ்டா மட்டும் இல்லாம கமர்ஷியலா நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க அவார்டு ஃபிலிம் அப்படின்ற மாரி நீங்க கேட்டீங்க இல்லையா? இது நோ அவார்டுக்குன்ட்டு நீங்க எடுக்கிற ஃபிலிம்ஸ் வேற. இதுல சாங், ஃபைட்டு எல்லாமே இருக்கு. ஸோ இதுல வந்து மியூசிக் தேவா சார் பண்ணியிருக்காரு.
ஆமா.
தேனிசை தென்றல் தேவா சார் மியூசிக் பண்ணியிருக்காரு. சிநேகன் அண்ணன் வந்து லிரிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கமர்ஷியலாவும் கமர்ஷியலாவும் எல்லாருமே இந்த படத்த பார்க்குற மாரி தான் இருக்கும் ப்ரோ.
இதுல தேவா சார் மியூசிக் பண்ணதுல ஒரு பிளஸ்ன்னு சொல்லலாம் நம்ம இதுல.
கண்டிப்பா.
ஸோ எந்த அளவுக்கு ப்ரோ ஒர்க் அவுட் ஆயிருக்கு மியூசிக்ஸ்?
ஆ மியூசிக்
சாரோடது எப்பவுமே வந்து அ அவரோட சாங் மோஸ்ட்டா கொஞ்சம் குத்து சாங்கா இருக்கும். இல்லன்னா ரொம்ப அ கொஞ்சம் ராப்போவா இருக்கும். ஸோ இந்த சாங் வந்து இப்ப ஆந்தம் சாங்கா நீங்க அ இது பண்ணியிருக்கீங்க.
ம். கண்டிப்பா.
ஸோ இது ஒரு அ பாரம்பரியம் சாங்கா ஒரு மியூசிக்ஸாவும் நீங்க பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஸோ எந்த அளவுக்கு வந்திருக்கு ப்ரோ நமக்கு இது?
ஆ சாங் சூப்பரா வந்திருக்கு ப்ரோ. நாங்க சார்ட்ட ஃபர்ஸ்ட்டு அந்த சிச்சுவேஷன் சொல்லும்போதே அப்படிதான் சொன்னோம். நீங்க சூப்பர் ஸ்டாருக்கு வந்து நீங்க போட்ட தீம் தான் இன்ன வரையுமே ஐகானா இருக்கு.
ம்.
ஸோ எங்களுக்கு பறை இசைக்குன்னு ஒரு ஆந்தம் வேணும் சார். அது இப்படி தான் வேணும். எங்க பறை இசை நடந்தாலும் இந்த சாங் தான் சார் போடணும் அப்படின்னு கேட்டோம். அப்படியா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிச்சுவேஷன்ல இருந்து ஆரம்பிச்சது அந்த ஆதிசிவன் அடிச்ச பறையடா அப்படின்ற சாங்.
Super, super.
It's என்ன சொல்றது?
சும்மா சொல்லுங்க.
சும்மா.
நானே சொல்லிடுறேங்க. அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. அதான் அதான் நமக்கு அ ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம். அ எப்படின்னா, பறை சம்பந்தமா எத்தனையோ படங்கள் வந்திருந்தாலும், இது வந்து அ பறையை மட்டுமே வச்சு, அந்த பறைக்கான விஷயங்கள், அ ஒரு அந்த பறைக்கு பின்னாடி இருக்க எல்லா வலிகளையுமே சொல்லக்கூடிய ஒரு படம். இது வந்து இப்ப நான் பறை கத்துக்கிட்டு இந்த படத்துல பண்ணியிருக்கேன். ஆனா அந்த பறை இசை கலைஞர்களோட வாழ்க்கையில அவங்களுக்கு பேக்கிரவுண்ட்ல என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றது எனக்கு தெரியாது. எனக்கு இது ஒரு காமன் ஆடியன்ஸுக்கும் தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த படத்த வந்து கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா பறை இசையை வாசிக்கிறாங்க. அதை நினை அதை நம்ம வந்து ரசிக்கிறோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம். அந்த அதுக்கு அவங்களோட அந்த ர- வ- பறை இசைக்கு பின்னாடி எத்தனை வலிகள் இருக்கு அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. அதை காட்டக்கூடிய படம் தான் அது. ப்ளஸ் அதுக்காக ரொம்ப டாக்குமெண்ட்ரியா பறை பறை பறைன்னே படம் இருக்காது. இந்த படத்துல அவர் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. காமெடிலாம் பயங்கரமா இருக்கும். லவ் ரொமான்ஸ் வந்து எல்லாமே சூப்பரா இருக்கும். பயங்கர பக்கா சொல்ல போனா ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எல்லாமே இந்த படத்துல இருக்கு. ப்ளஸ் இந்த படத்துல ஒரு முக்கியமான கண்டென்ட் இருக்கு. ஸோ ஒரு ஜாலியா நீங்க வந்து என்டர்டெயின் பண்றதுக்கான படமுமாவும் இது இருக்கும். அதனால கண்டிப்பா வந்து நீங்க தியேட்டர்ல பாக்குறதுக்கு ஒரு தகுதியான படமா தான் இந்த மாண்புமிகு பறை வந்திருக்கு.
ஜாதி ரீதியான எதனா க- கருத்து உள்ள இருக்குங்களா?
அது <clears throat> அப்படி நம்ம எதுவுமே அந்த படத்துல சொல்ல வரல.
அரசியல் ஜாதி.
ஏன்னா நம்ம ஒரு பொதுவாக அந்த படத்தை எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அந்த பட படத்துல நான் பறை வாசிக்கிறேன், நான் இந்த சமூகத்தை சேர்ந்தவன்ற மாதிரி படத்துல காமிச்சிருக்க மாட்டோம். இந்த படத்துல வந்து பறை இசை எதிர்க்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதும் இந்த படத்துல காமிச்சிருக்க மாட்டோம். ஸோ எப்படின்னா ஒரு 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 சார்பா இருக்காங்கன்றதை மட்டுமே தான் நம்ம சொல்லியிருக்கோமே தவிர பர்டிகுலரா வந்து ஏன்னா ஒரு சுட்டிக்காட்ட இயக்குனர் விரும்பலன்னு நினைக்கிறேன். நான் ஸ்கிரிப்ட் படிக்கும் போதும் சரி, இதை வாசிக்கிற நீங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, இதை எதிர்க்கிறவங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி எங்கேயுமே சுட்டி காட்டி எந்த ஸ்கிரிப்ட்ல எங்கேயுமே கிடையாது. மனிதர்கள் அவ்வளவுதான், ஆதரிக்கிறவங்க இவங்க, எதிர்க்கிறவங்க இவங்க அப்படின்ற மாதிரி படத்தை முடிச்சுட்டாங்க. ஸோ ஒரு ஒரு இரு சார்பாக தான் இருக்கும், ஆதரிக்கிறவங்க எதிர்க்கிறவங்க அப்படின்ற மாதிரி தான், ஆளுங்கட்சி எதிர்கட்சி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து ஒரு சாதி சம் சம்மந்தப்பட்ட படமா இது வந்து இருக்காது. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு சில விஷயங்களை வந்து இந்த படத்தை வந்து ரிமைண்ட் பண்ணும். ம்.
இது சூப்பர் ஸ்டார் அவரோட பர்த்டேக்கு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்க.
<clears throat>
ஆஹ் இது உங்களோட முயற்சிங்களா இல்ல நீங்க சொல்லி என்னதா இல்ல ப்ரொடியூசர்?
ஐயோ இல்ல சார், இது நம்ம கிடைச்ச பெரிய கிஃப்ட் சொல்ல போனா.
ஓகே.
அவரோட பர்த்டே அன்னைக்கு நம்ம படம் வருதுன்றது அது ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் முடிவு பண்ணதான்.
என்ன காரணம்? அதான் அவரோட பர்த்டே அன்னைக்கு
அவங்க வந்து ரிலீஸ் டேட் வந்து அவங்க தான் முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா அந்த டேட்ல முடிவானது எங்களுக்கு சந்தோஷம், ரொம்பவே ஹாப்பி.
ஓகே.
நாங்க ஏன்னா நம்ம முடிவு பண்ண முடியாது இந்த டேட்லாம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து ஒரு ப்ரொடக்ஷன்ல அவங்க தான் ஃபினான்சியலா வந்து அவங்க என்ன பண்றாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்றதுனால அவங்க தான் முடிவு பண்ணாங்க.
ஆமா.
ஆனா எங்களுக்கு லக்கு, டுவெல்த் அப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்றது எங்களுக்கு பெரிய ஒரு கிஃப்ட். அது ஒரு சூப்பர் ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு நம்ம படம் ரிலீஸ் ஆகுது, சொல்லிக்கலாம்ல வெளியில போய்.
நான் யோசிச்சது எதுக்குன்னா, ஃபர்ஸ்ட் நான் அப்படிதான் சொல்லலான்னு இருந்தேன். அ படம் ஏன் பார்க்கணும்? நாங்க தான் நல்லா நடிச்சிருக்கோம். பட் that அது சார் சொல்லிட்டாரு. அண்ட் then நாங்க நல்லா நடிச்சிருக்கோம். அது எங்களுக்கு தெரியும்.
நாம நல்லா நடிச்சிருக்கோம் படம் பார்க்கணுமா? சத்தியமா வேணாம்.
<laughs>
அப்படி யாரும் முடிவு பண்ணலாம் வர வேணாம். படம் நல்லா வந்திருக்கு, கதை நல்லா இருக்கு.
ட்ரூ. பட் அம் ஒரு முக்கியமான இது என்னன்னா, லவ் இருக்கு. அது எல்லாமே இருக்கு. இப்போ அ ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் படம்லாம் எடுக்கும்போது இருக்கும். ஒரு அச்சீவ்மென்ட்.
லைஃப்ல இவ்ளோ பெரிய ஒரு ப்ராப்ளம் வந்தது. அதுல லைஃபே போயிடுச்சு. அவ்வளோதான். It's done. என்னோட லைஃப் is over. அப்படின்னு உட்காராம, நீங்க இத வேற வ வகையா பாருங்க. இது இப்படி கொண்டு போனா நீங்க எந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றது காமிக்கிற ஃபிலிம்ஸ் வந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு வெளியில இறங்கி வரும்போது, அவ்ளோ பெரிய பிரச்சனை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்க. நம்ம லைஃப்ல இருக்கிற இவ்ளோ தமாத்தூண்டு பிரச்சனைக்கு நம்ம எதுக்கு யோசிக்கிறோம்? அந்த ஒரு ஃபீல் ஆக்சுவலி இந்த படத்துல இருக்கு. ஸோ அது வந்து அ I I am very proud to say that thank you. அந்த ஒரு போர்ஷன் எனக்கு கேரி பண்ண முடிஞ்சது என்னால. அ படத்துல எனக்கு I am so lucky I got to do that. So படத்துல அ ரொமான்ஸ் இருக்கு, லவ் இருக்கு, ஃபைட் இருக்கு, அ சாங் பியூட்டிஃபுல்லா இருக்கு. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப புடிச்ச பறை இருக்கு. அண்ட் பறையோட ஒரு பறை கலைஞரோட லைஃப்ல வர கஷ்டங்கள் எல்லாமே இருக்கு. இது எல்லாமும் சேர்த்து அந்த ஒரு அச்சீவ்மென்ட் ஃபேக்டர் ஒண்ணு இருக்கும். நம்ம உள்ள போயிட்டு அ அப்பா! நம்மளும் லைஃப்ல ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அந்த ஒரு ஃபீலோட நீங்க வருவீங்க. அந்த அ பாயிண்ட்ட தான் நான் சொல்ல வந்தேன். சரி அது சொல்லலாமா? அது சொன்னா வந்து கதையில ஓ! இப்படி நடக்க போகுதான்றது கெஸ் பண்ணுவாங்களான்ற ஒரு தாட் போயிட்டு இருக்கும்போது தான் thank you. You saved me. So அத ரீஃப்ரேம் பண்ணிட்டேன்.
எப்பவும் போல.
<laughs> எஸ்.
அ ரொம்ப கருத்துள்ள படத்த மக்களுக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
எஸ்.
அம் கண்டிப்பா இது பெரிய வெற்றி பெறும்.
அண்ட்
எங்க டீம் சார்பா நாங்க வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். உங்களோட எஃபர்ட் கண்டிப்பா இது இன்னும் நீங்க நெறைய படம் எடுங்க எல்லாம் சேர்ந்து.
thank you.
சாரும் சரி, நீங்க சரி.
அண்ட் இதுல இன்னொரு பாயிண்ட் முக்கியமா மென்ஷன் பண்ணணும்னா, ஒரு கண்ட்ரில உட்கார்ந்து ஒருத்தவங்க ஒரு படத்த இன்னொரு கண்ட்ரில எப்படி முடிக்கிறதுன்றத பார்க்கணும்னா தியேட்டர்ல பாருங்க. <laughs> எங்க ப்ரொடியூசர் பிரான்ஸ்ல ஆமா பிரான்ஸ்ல உட்கார்ந்து இதுவரை மொத்த டீமும் ப்ரொடியூசர நேர்ல பார்த்ததில்ல.
வீடியோ கால்ல.
ஓகே.
அவங்க யாருமே
ஆமாமா. ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க.
யாருமே பார்த்ததில்ல.
ஆமா.
பட் அவங்க அங்க உட்கார்ந்து
படத்துக்காக வராங்களா? ரிலீஸ் அப்போ?
இன்னும் பிளான்
அன் பிளான் பண்ணல இன்னும். பட் அவங்க இந்த படத்தோட கதைய எழுதி, அங்க உட்கார்ந்து கதைய எழுதி, சார மீட் பண்ணி, மீன்ஸ் அத அது கூட நேர்ல மீட் பண்ணல. சார் கிட்ட எல்லாம் ஃபோன்ல.
இல்லை, ஃபோன்ல.
ஃபோன்லயே உட்கார்ந்து ஒரு கண்ட்ரில உட்கார்ந்து ஒருத்தவங்க இந்த கண்ட்ரியோட கலாச்சாரம், that is basically தமிழ்நாட்டோட கலாச்சாரத்த வச்சு ஒரு கதை எழுதி யா பட் ஸ்டில் அந்த அந்த கண்ட்ரிக்கு போகும்போது மாறிடும்ல மைண்ட் செட்லாம்.
அவங்களும் தமிழ்நாடு தானே? பேசிக்கா. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. அது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா, ரொம்ப பெரிய விஷயம்.
அ அதுவே ப்ரோ இப்ப இந்த படத்துக்கு வந்து அ நெறைய பேர் வந்து நெறைய எஃபோர்ட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. பட் நீங்க thank பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் நீங்க thank பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் நடித்த ஹீரோ Leo Sivakumar ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் gayathiri ரெமா அவங்க, அதுக்கப்புறம் ஆரியன், அதுக்கப்புறம் கஜராஜ் சார், ரமா மேடம், கிருஷ்ணா, நந்தகுமார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குணா, அப்புறம் எங்கள் படத்தோட கோ டைரக்டர் செல்வகுமார், அப்புறம் மெயினாக சொல்ல வேண்டிய மேட்ரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் முரளி.
ம்.
அவர் தான் இந்த படம் ஃபுல்லாக நடக்கிறதுக்கு அவர் தான் ரீசன். அவர் வந்து எங்கள் ப்ரொடியூசரோட பிரதர். அவர் தான் இந்த படத்தை ஃபுல்லாகவே டேக் ஓவர் பண்ணிட்டு இப்போ இதுவரையும் வந்த காரணம் வந்து அவர் தான், முரளி அப்படின்றவர்.
ஓகே. ஸ்ரீலங்கால இருந்தா
ஆ எஸ் ப்ரோ அவங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட cameraman Kolanjikumar sir, editor Premkumar sir, dance master Johnny, இப்படி எல்லா டெக்னீஷியனுமே நம்ம படத்துக்கு ஃபுல் எஃபோர்ட் போட்டு அ இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா எல்லாத்தோட சப்போர்ட் தான்.
ம். அண்ட் சீக்கிரம் உங்களை ஒரு பெரிய இன்னும் பெரிய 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 படங்களையும் அஹ், இந்த படத்தோட வெற்றி விழாவெல்லாம் சந்திக்க ஆசைப்படுறேன். ரொம்ப நன்றி.
Thank you bro. அப்பவும் நீங்க வந்து எங்கள இன்டர்வியூ பண்ணணும்னு நானும் உங்கள வாழ்த்துக்கிறேன் ப்ரோ.
கண்டிப்பா.
Thank you.
கண்டிப்பா. ரொம்ப thanks bro.